மனிதன் வாழ உலகில் தேவன் மகிமையாவும் துறந்தார். மனிதன் வாழ உலகில் தேவன் மகிமையாவும் துறந்தார். இனிதாய் நாமும் புதிதாய் வாழ்வு பெறவே இயேசு பிறந்தார். கனிவாய் நமது இதயம் தேடி இதமாய் வந்து அமர்ந்தார். என்ன சொல்லி தேவன் அன்பை பாடி நன்றியுடன் மகிழுவேன். இன்னல் யாவும் அகன்ற புதுமை மன்னனவர் மகிமையே. பிறந்தாரேசு பிறந்தார், உதித்தார் மனதில் உதித்தார். பிறந்தாரேசு பிறந்தார், உதித்தார் மனதில் உதித்தார்.
தேவன் தமது ஒரே பேறான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை என்னுடைய உங்களுடைய இந்த உலகத்தின் பாவத்திற்காக கொடுத்தார். அதுதான் கிறிஸ்துமஸ். அவரும் தம்மையே உங்களுக்காக, எனக்காக, உலகத்திற்காக கொடுத்தார். அதுதான் தேவ அன்பு. தேவகுமாரன் இயேசு கிறிஸ்து அவருக்கென்றும் அவருக்காகவும் அவர் மூலமாகவும் சிருஷ்டிக்கு சிருஷ்டித்து உருவாக்கப்பட்டு உண்டாக்கப்பட்ட இந்த அகில உலகமும் அவருக்கு சொந்தமானது. அவரையே கொடுத்து விட்டார். இம்மையில் உங்களுடைய வாழ்க்கை அவரை ஏற்றுக்கொண்டீர்களானால் மறுமையில் அவரே உங்களுக்கு நித்திய ஜீவனாய் இருக்கிறார் என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஆனபடியினால்தான் தேவன் அன்பின் நிமித்தம் தம்முடைய சொந்த குமாரனை உலகத்திற்காய் கொடுத்தார். அந்த இயேசு கிறிஸ்துவில் முழு உலகத்தின் பாவமும் மன்னிக்கப்பட்டு இருக்கிறது. ஏற்கனவே நீங்கள் அவரை அழைத்தால், அவரை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்டால் நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். அதற்கு பெயர்தான் மீட்பு. அவர் மனுவுக்காக வரும் காலம் நெருங்கிவிட்டது. அப்பேற்பட்ட காலத்தில்தான் நாம் இப்பொழுது ஜீவித்து கொண்டிருக்கிறோம்.